வா வா வா, அடிமையை ஒழித்திடவா. வா வா வா, அரசியல் பழகிடவா. வா வா வா, அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரை.
நேயர்களுக்கு எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். அஹ் இன்றைய தினம் வந்து அஹ், யாழ் மாவட்ட தேர்தல் முடிவுகளுடைய ம், சாராம்சத்துக்கு வந்துட்டோம். இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் அஹ், பாராளுமன்றம் செல்ல போயினோம் இந்த முறை அஹ், நேற்று இடம்பெற்ற தேர்தலில் வந்து அஹ், மிகுந்த பரபரப்புக்கு மத்தியில, மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இப்ப யார் யாரெல்லாம் யாழ் மாவட்டம் சார்பாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த போகின்றார்கள் என்ற தகவல் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில வந்து அஹ், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்த மாதிரி தேசிய மக்கள் சக்தி என்பிபி என சொல்லப்படக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அஹ், தேசிய மக்கள் சக்தி வந்து மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்துல தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும், அஹ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், அஹ், சுயேட்சை குழு பதினேழான டாக்டர் அர்ஜுனா அவர்களுடைய அஹ், சுயேட்சை குழு ஒரு ஆசனத்தையும் அஹ், கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஆறு ஆசனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதை பொறுத்தவரையில என்பிபி சார்பாக அஹ், அதிகளவான அஹ், விருப்பு வாக்குகள் பெற்று அஹ், உள்ளே செல்ல போகின்றவர் ஏற்கனவே அஹ், எங்களுடைய அரசியல் பல நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருந்தவர், என்பிபியினுடைய முதன்மை வேட்பாளராக அறியப்பட்ட திரு இளங்குமரன் அவர்கள். என்பிபி சார்பான முதன்மை வேட்பாளர் திரு இளங்குமரன் அவர்கள் அஹ், ஒரு இளைஞராக பாராளுமன்றம் தெரிவாகிறார். இவர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு நுழைகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து
வைத்தியர் பவானந்த ராஜா அடுத்ததாக என்பிபி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபதினாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகளை பெற்று அஹ், இரண்டாம் இடத்திலே இந்த வெற்றியினை பதிவு செய்திருக்கிறார். அதேவேளை மூன்றாம் இடத்திலே என்பிபி சார்பாக கே ரஜீவன் அவர்கள் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திலே இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு மீண்டும் அதை நினைவுபடுத்துகிறேன். என்பிபி சார்பாக கே இளங்குமரன் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று முதன்மை பெற்றிருக்கிறார். அதே போல எஸ் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்கள் இருபதனாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகளையும், கே ரஜீவன் அவர்கள் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்று மூன்றாம் நிலையிலே இருக்கிறார்கள். அதேவேளை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே அந்த கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவர் கடந்த வருடமும் தேர்தலுக்கு சென்று அ தேர்தலின் மூலமாக பாராளுமன்றம் சென்றிருந்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க விடயம். கடந்த தேர்தலின் போது கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதி கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதானமாக பிரதிநிதித்துவப்படுத்தி சென்றிருந்தார் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அவருக்கு மிகவும் குறைந்த அளவிலே தான் வாக்கு வீதம் குறைந்திருக்கிறது. அதாவது மூவாயிரம் வாக்குகள் மட்டுமே குறைந்திருக்கிறது. கடந்த வருடம் முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். இந்த வருடம் முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த வருடம் ஒரு சிறிய மாற்றம், பெரிய மாற்றமாக ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு காலமும் சுயேட்சை குழுவில் எந்த ஒரு கட்சிகளும் அ அண்மை காலத்திலே பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படவில்லை. ஆனால் இந்த முறை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான இலக்கம் சுயேட்சை குழு இலக்கம் பதினேழு ஊசி சின்னத்திலே அவர்கள் போட்டியிருந்தார்கள். அ வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருபதினாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்ல ஒரு செல்ல உள்ளார்கள். இதுவே இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஆறு அ பாராளுமன்றம் செல்லக்கூடிய ஆசனங்களை நிரப்பக்கூடிய அ எங்களுடைய வாக்குகளினுடைய விகிதங்கள் அமைந்திருக்கிறது என்று கூறலாம்.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்ச்சியாக நான்காவது தடவையாக பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார். மக்கள் வந்து கோபித்த வாக்குகளை ஸ்ரீதரன் அவர்களுக்கு அளித்திருந்தார்கள் தமிழரசு கட்சி சார்பாக. ஏற்கனவே தமிழரசு கட்சியில் இருக்கிற நிறைய பிணக்குகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் என்று நேற்றைய தினம் நாங்கள் சென்ட்ரல் காலேஜில் தமிழரசு கட்சி ஆதரவாளர்களை சந்தித்த போது இது இதுல இருந்தாவது தமிழரசு கட்சி இனி அடுத்த கட்ட பாய்ச்சல்ல ஈடுபடணும் என்று பலரும் தமிழரசு கட்சி ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீதரன் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மீண்டும் ஒரு முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருக்கிறார். அதே நேரத்துல வந்து அகில இலங்கை தமிழ் இந்த முறை தமிழ் தேசிய கட்சிகள்ல மிக ப பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்டது இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி தான். யார் இதுல அதிகமான ஆசனங்களை பெறுவார்கள் என்ற போட்டி அவர்களுக்குள்ளே இருந்தது. ஆனா இங்க பிரச்சனை என்ன நடந்ததுன்னா அவர்களுக்குள்ளேயே பிணக்குகள் பட்டு இப்ப தமிழ தமிழ் தேசிய கட்சிகள் வந்து தங்களுக்குள்ளேயே நிறைய பிணக்குகள் பட்டதன் காரணமாக மக்கள் வந்து ஒரு அதிருப்தியும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அனுர அலை வந்து அவர்களுக்கு என்பிபிக்கு வந்து அதிகளவான வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கலாம் என்று பெருமளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்ப வழமையா வந்து சுமந்திரன் அவர்கள் அண்மைய பதினஞ்சு வருஷமா பாராளுமன்றத்தில் இருந்திருந்தார். இந்த முறை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் ஒரு சட்டத்தரணியாக பாராளுமன்றத்துக்கு செல்கிறார் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தளவில். பொதுவா இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு அல்லது இந்த அரசியலமைப்பு யாப்ப வரைதல், அதை தாண்டி இந்த சர்வதேச நீதி விசாரணைகள் போன்ற விடயங்கள் எல்லாம் கஜேந்திரகுமார் அவர்களை பலரும் பல விதமாக எதிர்பார்த்திருப்பார்கள். அப்ப அந்த அந்த எதிர்பார்ப்புகளை இந்த முறை தனியே சுமந்து கொண்டு, வழமையாக சுமந்திரன் அவர்களும் அது தொடர்பான விஷயங்களை செய்வார், இந்த முறை தனியே சுமந்து கொண்டு கஜேந்திரகுமார் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்கிறார் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதனால் அவருடைய பொறுப்பும் இரட்டிப்பாக அதிகரித்திருக்கிறது மாதிரியான ஒரு உணர்வு எல்லாருக்குமே இங்கே இருக்கு. அதை தாண்டி எல்லாருமே எதிர்பார்த்த இணையத்துல நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த டாக்டர் அர்ஜுனா அவர்களும், அர்ஜுனா அவர்களுடைய வெற்றி வந்து ஒரு ஒரு வரலாற்று வெற்றியாக தான் பார்க்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களில் மக்களுக்கு அறிமுகமாகி ஒரு ஊழலை எதிர்த்து ஆரம்பித்து அதன் பின்பு நிறைய சர்ச்சைகள், நிறைய வசைபாடல்கள், நிறைய விமர்சனங்கள் என்று அவர் இறுதியாக அவர் பாராளுமன்றத்துக்கு நுழைஞ்சிருக்கிறார். பாராளுமன்றத்தின் கதவுகளை தட்டியிருக்கிறார். இது ஒரு நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். எதிர்காலத்துல அரசியல்ன்றது வந்து யாருமே தகர்க்கக்கூடிய இடம். பாராளுமன்றம் செல்றதுன்றது அவ்வளவு கடினமான விடயம் இல்லை. ஒரு மக்களுக்காக சில விஷயங்களை நல்லா இருந்தா போயிடலாம், அல்லது சில பல டெக்னிக்ஸை வச்சுக்கொண்டு போயிடலாம்ன்றத டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வென்று காட்டியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனா இந்த தேர்தலை இந்த இதை பொறுத்தவரையில மிக இளம் இளம் வேட்பாளராக இளங்குமரன் அவர்கள் ஒழுக போறார். அதுக்கு அடுத்த இளம் வேட்பாளராக ராமநாதன் அர்ஜுனா செல்றார். அதுக்கு பிறகு ராஜீவன், கஜேந்திரகுமார், ஸ்ரீதரன், டாக்டர் பவானந்த ராஜா இந்த இளைஞர்களும் அரசியல் அனுபவம் உள்ளவர்களும் மிக்ஸ் ஆகி செல்ற பாராளுமன்றமா யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலிருந்து செல்கிறார்கள் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்குது. இப்ப இதுல வந்து சில பேர் தமிழ் தேசியம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது, தமிழ் தேசியம் தோற்று போயிருக்கிறது யாழ் மண்ணில் என்று பலர் பல விதமாக சொன்னாலும் கூட நாங்கள் இந்த அரசியல் பலகுல நிறைய காலமா இந்த ஏற்கனவே ஒவ்வொரு வருடமும் என்னென்ன ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல்லையும் என்னென்ன மாதிரியான முடிவுகள் இருந்தான்னு நாங்கள் பேசியிருந்த நாங்கள் அரசியல் பலகை பொறுத்தவரை. அதுல வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்ப்பது வந்து ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலை பொறுத்த வரைக்கும் உமேஷ், ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு கிட்ட வாக்குகள் விழுந்திருந்தது. அங்கஜன் ராமநாதனுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் சொச்சு ஐம்பத்தி ஐயாயிரத்தி சொச்ச வாக்குகள் விழுந்திருந்தது. அது ரெண்டுமே தமிழ் தேசியத்துக்கு எதிரான வாக்குகளாக தான் கருதப்பட்டது. அதை ரெண்டையும் கூட்டினா ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கிட்ட போன வருடம் போன தேர்தலிலேயே தமிழ் தேசியத்துக்கு எதிராக விழுந்த வாக்குகளாக தான் இருக்குது. சரி, அதுல இந்த வருஷம் அங்கஜன் ராமநாதனுக்கும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கும் ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் விழுந்தன்னு நாங்க சொல்லிக்கொண்டா ஒரு எழுபதாயிரம் வாக்குகள் இந்த முறை அந்த ஃப்ளோட்டிங்னு சொல்லுவோம், அந்த வாக்குகள் இருந்தது. அந்த வாக்குகளோட ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு ப பத்தாயிரம் பத்தாயிரம் வாக்குகள் சேர்ந்துதான் இந்த என்பிபிக்கு விழுந்ததாக நாங்கள் கருதுறோம். இப்ப தமிழ் தேசியத்துக்குரிய வாக்குகள் எங்க போனதுண்டா, தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் அஞ்சா பத்தா உடைஞ்சிருக்கல வந்து அது சிதறிட்டுது. அது சிதற காரணத்தால இது ஒரு இந்த தேர்தல் முறைமை வந்து ஒரு என்ன சொல்றது, விகிதாசார தேர்தல் முறைமை என்ற காரணத்தால அஹ், அதிகளவான க வாக்குகள் பெறுற கட்சிக்கு அந்த போனஸ் சீட் கிடைச்சிரும். அப்போ ஒரு சீட் தான் கிடைச்சிரும். அந்த பிரிக்கைகளை வந்து சரியா அஹ், மூன்று ஆசனங்களை என்பிபி பெற்றிருந்தது. இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய மாற்றமாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வரலாற்றிலேயே ஒரு அஹ், ஒரு சிங்கள தேசிய கட்சி அதிகளவான வாக்குகளை பெற்றது, அதிகளவான அரைவாசி ஆசனத்தை பெறுறது வந்து இது ஒரு முதல் தரம்னு சொல்லலாம். முதல் தரம்ன்றதை விட இப்ப எல்லா மக்களும் பெரும்பாலான மக்கள் வாக்களிச்சு கிடைக்கிறதா இருக்கலாம். ஏற்கனவே தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இது மாதிரியான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஆனால் அது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்ற தமிழ் கட்சி தான் பெற்றிருந்தது தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு. ஆஹ் அப்ப இது வந்து அந்த கட்சியில சுயேட்சையில கேட்டிருந்தார் நினைக்கிறேன், அஹ் டக்ளஸ் தேவானந்தர் அல்லது கட்சியில கேட்கல. இப்ப அதுக்கு பிறகு இதுதான் ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த தமிழ் தேசிய எண்ணம் சிந்தனைகள் இல்லாத கட்சி ஒன்று வந்து இந்த தேர்தலில் வெல்றன்றது பார்க்கலாம். இந்த மாற்றம் எப்படி போக போகுது? இது மக்கள் தேர்வு செய்த மாற்றம், அஹ் இதை யாருமே அஹ் போடல, மக்களுடைய மாற்றமாக தான் பார்க்கப்படுது. அது எப்படி போக போகுது என்பது தொடர்பான விடயங்கள் அஹ் ஆர்வமாகத்தான் இங்கே பலருக்கு இருக்குது. குறிப்பா டாக்டர் அர்ஜுனா வந்து தன்னுடைய அரசியல் கன்னி முயற்சியிலே, இப்ப நிறைய பேர் நிறைய தரம் எலெக்ஷன் கேட்டும் வெல்ல முடியாத நிலையில தன்னுடைய முதல் முயற்சியிலேயே பாராளுமன்றம் செல்கிறார் என்பதும் சொல்லிக் கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது.
அதேபோல யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோமானால் தேசிய மக்கள் சக்தியிலே போட்டியிட்ட இளங்குமரன் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா இருபதனாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருந்தார். அதேவேளை ஜெய ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களாக ஸ்ரீ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து அதிகபட்சமாக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பதினையாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். எனினும் அவர் இந்த அஹ், தேர்தலிலே வெற்றி பெற முடியவில்லை. அதே நேரம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார்கள். தொடர்ந்து அஹ், கஜேந்திரன் அதே போல சுகாஷ் அவர்கள் முறையே இரண்டாம் மூன்றாம் இடத்தை பெற்றிருப்பதாக எங்களால் அறியக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் சுயேட்சை குழுவிலே போட்டியிட்ட சுயேட்சை குழு இலக்கம் பதினேழு ஊசி சின்னத்திலே போட்டியிருந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இருபதனாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரம் கௌசல்யா அவர்கள் பதினையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். அவரும் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியவில்லை என்பது இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். அதேவேளை நாடளாவிய ரீதியிலே இந்த பத்தாவது தேர்தல் அஹ், என்று சொல்லலாம், இல்லாட்டி பதினேழாவது அஹ், பாராளுமன்றத்துக்கான தேர்தலிலே நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களுக்கான, அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரை தெரிவு செய்வதற்கான ஒரு தேர்தல் இந்த கடந்த நேற்று நடைபெற்று முடிந்திருந்தது. அதன் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தலைவராக கொண்டு கடந்த முறை அஹ், ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டிருந்தார்கள், அதிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறையும் பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை நிரூபிக்க காத்திருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். தேசிய மக்கள் சக்தியினர் அஹ், குறிப்பாக நூற்றி நாற்பத்தி ஒரு அ ஆசனங்களை பெறக்கூடிய சாத்தியம் இருப்பதாக நம் பெற பெற முடிகிறது. அதேவேளை மக்கள் சக் அ ஐக்கிய மக்கள் சக்தியினர் முப்பத்தி ஐந்து அ ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களையும், அ புதிய ஜனநாயக முன்னணி அ மூன்று ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்கள், முஸ்லிம் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்கள், ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனம், அ ஜனநாயக மக்கள் கூட்டணி ஒரு ஆசனம், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனம், அ அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனம், சுயேட்சை இலக்கம் அ யாழ்ப்பாண மாவட்டத்தை பிர பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிருந்த சுயேட்சை குழு இலக்கம் பதினேழு, ஊசி சின்னம் ஒரு ஆசனம் மற்றும் இலங்கை தொழிலாளர் க- காங்கிர தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனம் என முறையே நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆசனங்கள் இப்ப இப்போது நிரப்பப்பட்டிருக்கின்றன. இன்னும் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களை கொண்ட இந்த பாராளுமன்றத்திலே இன்னும் இரு இருபத்தி ஒன்பது ஆசனங்கள் தேசிய பட்டியல் மூலமாக வழங்கப்பட காத்திருக்கின்றன என்பதையும் நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம்.
அப்படி பார்க்க போனா இப்ப ஜேவிபி அல்லது என்பிபியை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தொரு சீட்டுகள் வந்து தேசிய பட்டியலை சேர்க்காமலே கிடைச்சிருக்கு. அப்ப ரெண்டுக்கு மூன்று அறுதி பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை இல்லை, ரெண்டு மூன்று பெரும்பான்மை எடுக்கிறதுக்கு வந்து ஜேவிபிக்கு வந்து சாரி என்பிபிக்கு வந்து இன்னும் ஒன்பது ஆசனங்கள்லாம் தேவை. இப்ப நூற்றி நாற்பத்தோரு சீட் எடுக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தேசிய பட்டியலில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது தேசிய பட்டியல் ஆசனமாவது எப்படியும் கிடைக்கப்படும். இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் இருக்கு, அதுக்கும் மேல கிடைக்கும். அப்ப என்பிபியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை யாரோடையும் கூட்டு சேராமலே ஆட்சி அமைக்கிறது மட்டுமில்லை, ரெண்டில் மூன்று பெரும்பான்மை கிடைக்கும். இந்த ரெண்டில் மூன்று பெரும்பான்மை ஏன் ரெண்டில் மூன்று பெரும்பான்மைண்டா என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது ஏன் ரெண்டில் மூன்று பெரும்பான்மை எல்லாரும் பிரதானமா பாக்கணும்னு சொன்னா, ரெண்டில் மூன்று பெரும்பான்மை கிடைச்சு, அதாவது இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் உள்ள பாராளுமன்றத்துல நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை ஒரு கட்சி அல்லது ஆளும் தரப்பு வச்சிருந்ததுன்னா அவர்கள் வந்து சட்டவாக்கத்திலே இந்த மாற்றங்களையும் செய்யலாம், அரசியலமைப்புல மாற்றங்களை செய்யலாம், தாங்கள் நினைச்சு செய்யலாம். நினைச்சா ஜனாதிபதி ஆட்சி காலத்தை பத்து வருஷமா மாத்தலாம். எந்த மாதிரியான சில விஷயங்களை அந்த இரண்டில் மூன்று பெரும்பான்மையை வச்சுக்கொண்டு செய்து கொள்ளலாம் என்றதான் இங்க பிரதானமான விஷயமா இருக்குது. அரசியல் அமைப்புல யாப்பு சீர்திருத்தத்தை எல்லாம் செய்யலாம். இப்ப இது வந்து இப்ப எங்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை சில வேளை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பங்களாக கூட இருக்கலாம் என்பிபியை பொறுத்த வரைக்கும். என்றா தமிழர்களுடைய பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு கடுமையாக முயற்சி செய்வோம் என்று கடந்த முறை அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பாஷவர்களை வச்சு தெரிவிச்சிருந்தார். அப்ப அதுக்குரிய சந்தர்ப்பமாக கூட இதை பார்த்து கொள்ளலாம், இந்த ரெண்டில் மூன்று பெரும்பான்மை தமிழ் மக்கள் பார்த்து கொள்ளலாம் என்றதான் இங்க இருக்கிற பிரதானமான விஷயமா இருக்கிறது. அதை நம்பித்தான் நிறைய மக்கள் வாக்கும் அளிச்சிருக்கிறார்கள் என்றதும் இங்க சொல்லிக்கூட சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. மனோகரன் ராசுதுரை என்றவர் ஒரு கொமெண்ட் அடிச்சுக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா தேவையற்ற விதண்டாவாதங்களை தவிர்த்து சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் எதிர்கால தமிழர் நலனுக்காகவும் நிதானமாக செயற்படுவார் என நம்புகின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிச்சயமா அவர் அவருக்கு வந்து தெரியும் என்று நாங்க நம்புறோம். இனி வந்து அவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பொறுப்பு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அதை வந்து அவர் மிக கச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பார் என்று நாங்க நம்புறோம். எங்களுடைய ரசிகர்களும் அவருக்கு அதை அறியப்படுத்துவார்கள். அது அவர் அவர் அது சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல அனுரகுமார திசாநாயக அவர்கள் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு தகவல் ஒன்றை தெரிவிச்சிருக்கிறார். தன்னுடைய உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக மக்களுக்கு ஒரு கருத்தினை அவர் தெரிவிச்சிருக்கிறார். அப்படி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா, மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி, thank you என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப மறுமலர்ச்சி யுகம், ஒரு ரெனைசன்ஸ் பீரியட் வந்து இலங்கையில வரும் வரப்போகுதுன்றதை திரு அனுரகுமார திசாநாயக அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்ப இந்த முறை இந்த ஒரு அரசியல் பேதமின்றி, கட்சி பேதமின்றி, மொழி பேதமின்றி ஒரு தேசிய கட்சியை தமிழ் மக்கள் ஆதரிச்சிருக்கிறார். மட்டக்களப்பை தவிர அதிகளவான வாக்குகள் தேசிய கட்சிக்கு கிடைச்சிருக்குது. எனவே இதைத்தான் பார்க்கிறோம். இந்த இந்த கா இந்த இதுல பார்க்க ஜனாதிபதி தேர்தல் வந்து இடது இடது பக்கத்தில் இருக்கிறது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சஜித்துக்கும் அனுரகுமார திசாநாயகமான வித்தியாசங்கள் சிவப்புல அனுரகுமாரவும் மஞ்சள்ல சஜித்தும் இருக்கிறார். இங்கால இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு மாத இடைவெளியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள். அதுல மட்டக்களப்புல மட்டும் பர்பிள் பர்பிள் கலர்ல வந்து தமிழரசு கட்சி இருக்குது. அப்ப இதுல வந்து ஒரு மிக பிரதானமான மாற்றம் ஒன்று ஒரு ரெண்டே மாதங்கள்ல இப்படி நிகழ்ந்திருக்கிறது வந்து மிக மிக பிரதானமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அறுபத்தி எட்டா அறுபத்தி எட்டு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார் பெற்றிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். இது வந்து ஜனாதிபதி தேர்தலில் கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் பெற்ற அறுபத்தி ஒன்பது லட்சத்தை விட ஒரு லட்சம் தான் குறைவு. எனவே இது வந்து ஒரு வரலாற்று மாற்றமாக இருக்குமா இல்லையா என்பது தொடர்பான கேள்வி இருக்கு. அதே நேரத்துல இதுக்குள்ள வந்து நிறைய பூகோள அரசியலும் இதுக்குள்ள வரப்போகுது. இப்ப கஜேந்திரகுமார் அவர்களும் செல்கிறார். அப்ப பூகோள அரசியலை அழகாக கையாளக்கூடியவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்று அடிக்கடி பேட்டிகள் எல்லாம் சொல்லியிருந்தவர். மற்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அரசியல் பழகு நிகழ்ச்சியை நாங்கள் செய்யலை, அவர் அவருக்கு நேரம் கிடைக்கல என்று சொல்லப்பட்டது. இனி வரும் காலங்களில் நாங்கள் அதை அந்த அரசியல் பழகு நிகழ்ச்சியை நாங்கள் அவர் ஒரு எம்பியாக செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் இங்கே காணப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே நாங்கள் அநேகமாக எல்லா விஷயமும் கதைச்சிட்டோம்னு நினைக்கிறோம் இந்த தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக, தேர்தல் குறிப்பாக யாழ் கிளிநொச்சி தேர்தல் முடிவு சம்பந்தமாக. ஏற்கனவே வன்னி தேர்தல் முடிவு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே கதைச்சிருந்தோம். எனவே தொடர்ந்தும் Poovan Media வோட இணைஞ்சிருங்கள். எங்களுடைய அரசியல் பழகு நிகழ்ச்சி வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நாங்கள் தருவதற்கு தயார் நிலையில இருக்கிறோம். அஹ் குறைஞ்சபட்சம் அஹ் வாரத்துல ஒரு முறையாவது இந்த அரசியல் நிகழ்வுகள் என்ன நடக்குது, அரசியல் நகர்வுகள் என்ன நடக்குதுன்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் பூவன் மீடியால நீ நிறைய நிறைய வேற வேற நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயார் நிலையில இருக்கிறோம். எனவே பூவன் மீடியாவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, இப்போ இதை லைக் பண்ணுங்கோ. என்ன மாதிரி என்ன விதமான விமர்சனங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. இவ்வளவு காலமும் நாங்கள் அஹ், சொன்னீர்களே செய்தீர்களா மூலம் பல அரசியல்வாதிகளை பல கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தோம். அஹ் இந்த முறை வந்து எங்களுடைய ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்போ தெரிஞ்சிட்டோம். இப்போ அவர்கள் தொடர்பான விஷயங்கள் அதெல்லாம் என்ன மாதிரி எல்லாம் போகுதுன்றமான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து அறியப்படுத்தி கொண்டே இருப்போம். எனவே தொடர்ந்தும் பூவன் மீடியா மீடியாவுடன் அஹ், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் லைக் பண்ணி இருந்தீங்கன்னா நிச்சயமா நாங்கள் அஹ், உங்களுக்கு உங்களுக்கு தேவையான தகவல்களை தேவையான நிகழ்ச்சிகளை தர்றதுக்கு நாங்கள் தயார் நிலையில இருப்போம். எனவே தொடர்ந்தும் அஹ், இன்னொரு நிகழ்ச்சியில நாங்கள் சந்திக்கும் வரை அஹ், விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஹ், நான் மதீசன்.
அ நான் உமேஷ். நன்றி. அ தொடர்ந்தும் அ இனி வரக்கூடிய முக்கியமான அ ப எல தேர்தல் தொகுதிகளிலும் நாங்கள் இவ்வாறான நேரல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதையும் கூறிக்கொண்டு, இனிவரும் காலங்களில் புது புது நிகழ்ச்சிகளையும் நாங்கள் நேரலையாகவும் உங்களுடன் இணைந்திருப்பதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதையும் மிகவும் மகிழ்ச்சியாக அறியத் தருகிறோம். நன்றி.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு.